Psalm ninety ten to seventeen. எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்கிறவன் யார்? நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். வயதான போதும் இதை உரிமை கொள்ள வேண்டும். So the word works என்றால் இந்த வார்த்தை நம் வாழ்க்கையில் நிறைவேறும் போது, the retirement is not your body, is not your age. The retirement is when you want to retire. பாருங்க, ஆண்டவர் இயேசு சிலுவையில் இது முடிந்தது என்று சொன்னார் என்றால் என் வேலை முடிந்தது, இனிமே நான் போறேன் ஆண்டவரே. பவுல் கூட இது முடிந்தது, நான் போகிறேன். நீயும் நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரலும் ரிட்டையர்மெண்ட் இருக்காது. For a believer, how powerful is the word? பன்னெண்டாம் வசனத்தில் என்ன இருக்குன்னா, teach us to number our days that we may apply our hearts to wisdom. எங்களுக்கு ஞான இருதயம் உண்டாகும்படி செய்யும், எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். You see that? என்றால் எப்பொழுது நம் இருதயத்திற்கு ஞானம் வருமோ நமக்கு நம் நாட்கள் தெரியுமாம். ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னார், நீ நல்ல முதிர் வயதில் மரிப்பாய். So if you apply your hearts to wisdom, God can tell you how long you are going to live. Long life is guarantee. புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது புத்தி, ஞானம், சகல சம்பத்து இயேசுவில் இருக்கிறது. In Jesus. இப்போ இயேசு இருந்தால் ஆயுசு நாட்கள் கொடுத்தே தீர வேண்டும். இயேசு நீதி உள்ளவர், உத்தமர் என்று பிரசித்தப்படுத்த வேண்டும் என்றால் ஒவ்வொரு விசுவாசி ஆயுசு நாட்களை கிளைம் பண்ணணும். You need to claim long life. அவரவர் இருதயத்தின் வாஞ்சையின்படி கர்த்தர் நிறைவேற்றுவார். எவர்கள் விசுவாசத்தின்படி கொடுப்பாராம். எல்லாருமே ஆண்டவரை எங்கள் மீது கை போடும் என்றால், ஒரு சகோதரி நான் வஸ்திரவாரம் பிடிப்பேன்னு சொன்ன முடிந்தது. So never compare yourself. அட இவர் சத்தியவான், இவருக்குள்ளாக ஃபெயிலான வார்த்தை இவருக்குள் நடக்கவில்லை. No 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 no, you don't need to compare. So claiming is important. So the word that you believe will work for you. நீ எதை நம்பினால் அது உனக்கு நிறைவேறும். The part of the word that you believe will work for you. The only part of the word that you believe will work for you. இதுல எதை எடுத்து நீ நம்புறியோ அது நடக்கும். அற்புதங்களை நீ நம்ப மாட்டியா? அது நடக்காது. நீ பாஷையை நம்ப மாட்டியா? பேச மாட்ட. தீர்க்கதரிசனம் நம்ப மாட்டியா? நிறைவேறாது. It's up to you. Any portion that you believe will work for you. Persistence and prayer, it will come to pass. When you apply your heart, எப்போ உன் இருதயம் இயேசு கொடுப்பியோ? Who is wisdom? Jesus. When you give your heart, you are obligated to live long. இயேசுவுக்கு உன் இருதயம் கொடுத்தால் நீ ஆயுசு நாட்களுக்கு தகுதி. You see that? So you need to claim.
Let's go ahead. கர்த்தாவே, திரும்பி வாரும், எதுவரைக்கும் கோபமாய் இருப்பீர்? உமது அடியாருக்காக பரிதபியும். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். You see that? இங்க பாருங்க, Satisfy us early with thy mercy. இங்க என்ன சொல்றாருன்னா, சீக்கிரமாய் தாரும் என்கிறார். Bless us early. அப்பொழுது நாங்கள் நாட்களெல்லாம் சந்தோஷப்படுவோமாம். You can demand, God bless me early, bless me in my young age. It's up to you how you demand. உம் கிருபையால் எங்களை திருப்தியாக்கும், அப்பொழுது எங்கள் நாட்களை எல்லாம் நாங்கள் சந்தோஷப்படுவோம். காலை என்றால் ஏர்லி. சீக்கிரமாய் உம் கிருபை எங்களுக்கு கொடுத்தால் எங்கள் நாட்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருப்போம். Bless me early, bless me quickly. You see that? You can ask it, bless me quickly. So it's up to you how you claim. எவர்கள் கிளைம் பண்ணுவார்களோ அவர்களிடத்தில் நிறைவேறுமாம். Today I want to claim. Young people, you can claim it. Maybe your dad bought something else that this in your old age, you can claim it now. You can claim it. Let's continue. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். See the claim here. சில பேர் சொல்லுவாங்க, அடடாடா, முப்பது வருஷம் கஷ்டத்தை அனுபவிச்சேன் நான். ஆனால் ஒருவனுக்கு ஞானம் உண்டானால் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஆண்டவரே, நான் முப்பது வருஷம் கஷ்டத்தை அனுபவிச்சதால வரப்போற முப்பது வருஷம் சந்தோஷப்படணும். You see that? எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். You see that now? இப்போ உன்னுடைய கல்யாண காலம் பத்து வருஷம் ரொம்ப கஷ்டமா இருக்கா? நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சேன், இனி போதும். வர பத்து வருஷத்துல என் கணவனை மாத்துங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். Yes, God can change it. இழந்து போனது திரும்ப வரணும். It's up to you how you claim. See the facility in the word. இந்த வாக்குத்தத்தம் பாருங்க. நீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்றால், how many of you want the next ten years to be happy? இந்த கஷ்டம் மறுபடியும் வராதபடி நீ கிளைம் பண்ணணும். You can claim it according to this scripture. You can even pray next twenty years, next thirty years you know நாகூமில் என்ன இருக்கும் தெரியுமா? அவரோ என்றால் கவலை ரெண்டாம் தரம் வராதபடி நிறுத்தி விடுவாராம். He can stop. அந்த பிரச்சனை ரெண்டாம் தரம் வராதபடி நிறுத்தி விடுவாராம். There are many things in the Bible that you can claim. Okay, let's go to the next verse. உமது கிரியையை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. You see that now? போதகர்கள் அந்த வேலையை பார்க்க வேண்டுமாம். We need to see the work. தேவ கிரியையை பார்க்க வேண்டுமாம். He will show his works. அப்பொழுது அந்த விசுவாசிகளுக்கு மகிமையாம். You see that when they see the works, they will receive the glory. என்றால் இந்த வார்த்தை இருந்த போதிலும் எப்பொழுது இந்த வார்த்தை அற்புதங்கள் மூலமாக, அடையாளங்கள் மூலம் மற்றும் ஒரு கிரியையாக தென்படுமோ, அப்பொழுது விசுவாசிகளுக்கு மகிமை உண்டாகுமா? If the word is not manifested in miracles, then there is no glory. உமது கிரியை உமது ஊழியருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. Let thy work appear unto thy servants and thy glory unto thy children. God showed works to Moses and glory on Israel. He showed his works to David, victory on Israel. ஆகதான் பெற்றோர் கர்த்தருடைய கிரியைகளை பார்க்க வேண்டும். உங்க பிள்ளைகளுக்கு வெற்றி. Let's continue. எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். You see that now? How you claim is very important.
Establish the work. Yeah, you can claim it. Bless these hands. You should not lose it. Those who are watching, you will not lose the work of your hands from today. இது போயிடுச்சு, அது போயிடுச்சு. You don't pray, you didn't claim it. Establish thou the work of your hands. எத்தனை பேர் என் கைகளிலிருந்து தேவன் எனக்கு கொடுத்தது, என்னை ஆசீர்வதித்தது யோபை போல் போகக்கூடாதுன்னு எத்தனை பேர் நினைப்பீங்க? How many of you want it shouldn't lose? You can claim it. Lord, I claim it in Jesus' name. Let them be blessed but never lose in Jesus' name. That's it. You need to claim this word. Establish the work of our hands. எத்தனை பேர் என் பிள்ளைகள் அவர்கள் பெரியவர்களாகி ஸ்திரப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? Bless their children. Let them be established, O Lord. Lord Jesus. ஐயா, உம் வார்த்தை குறித்து எங்களுக்கு புரிந்தது ஐயா. How important is claiming, my Lord. இன்று எந்த வாக்குத்தத்தம் பிடித்துக்கொண்டு கேட்கறீங்களோ, சம்பளம் உயரணும்னு, எனக்கு விவாகம் நடக்கணும்னு, கல்யாணம் ஆகி பிள்ளைங்க பிறக்கணும்னு, எனக்கு இந்த சுகர் நார்மல் ஆகணும்னு, இந்த ஆபரேஷன் கேன்சல் ஆகணும்னு சில பேர், இந்த எலும்பு சரியாகணும்னு, என் வாலிப பலம் திரும்ப வர வேண்டும் என்று சிலர், எனக்கு சொந்த வீடு கிடைக்கணும்னு, யார் யார் உம்மை நம்பிக்கொண்டு இருக்கிறார்களோ, ரட்சிப்பின் வழி இங்கேயே காண்பிப்பதற்கு அவர்கள் ஒருமனதான் இருக்கும்போது எதற்காக அவர்கள் ஒருமனப்படுகிறார்களோ, what is that they are believing, O Lord, let it come to pass on their life. In Jesus' mighty name we agree. Amen.